வணக்கங்க. வீட்டில் இருந்த நட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்மூதி பண்ணணும்னு பாப்பா சொல்லிகிட்டே இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ரெண்டு மூணு நட்ஸ் இருந்துச்சு. எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சுட்டோம். காலையில் மாதுளம்பழம் இருந்தது, வாழைப்பழம் இருந்தது. சரி மாதுளம்பழத்தில் ஸ்மூதி பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருந்தா பாப்பா. சரி ரைட்டு ட்ரை பண்ணுவோன்ட்டு ஊற வச்ச நட்ஸ் எல்லாம் ஜாரில் போட்டோம். மாதுளம்பழம், வாழைப்பழம் எல்லாமே கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோட பால் மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஜார் வந்து நான் வாங்கின மிக்சிக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க, புல்லட்டில் ஜூஸர்னு சொல்லிட்டு. அதுலேயே அளவெல்லாம் இருந்தது. இதை பார்த்தோன்னே எங்கள் பாப்பாவுக்கு ஒரு ஆர்வம், இதில் ஜூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. மிக்சியோடு கொடுத்த புக்லெட்டில் நிறையா ஸ்மூதி ரெசிபிலாம் இருந்தது. நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இது எங்களோட ஃபஸ்ட்டு ட்ரை தான். ஆனால் நினச்சத விடவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சத்தானதும் கூட டேஸ்ட்டாகவும் இருந்தது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.